Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Bakthiglitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சியும் மாத ஜோதிடமும் தொடர்ந்து சொல்லி வர்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் இப்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவத்துல ஒரு குருவாகத்தான் நினைக்கின்றேன். குரு என்பவர் பிரகஸ்பதி மட்டுமல்ல, குரு என்பவர் அசுர குரு ஐயா சுக்கிரன் மட்டுமல்ல, சனி பகவானும் ஒரு அற்புதமான குருவே. இதை படித்தவர்களுக்கும் அனுபவித்தவர்களுக்கும் தான் உணரும். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இவ இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுடைய பயிற்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிம்மராசி கண்டக சனியாக இருந்தார். இந்த வக்ர காலத்துல சனி பகவான் வக்ரமாகின்ற ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருந்து மிகப்பெரிய சோதனைகளையும் வேதனைகளையும் தந்தார். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி இடியாக இருந்தாலும் அற்புதமான இசையை தந்தீர்கள். எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் உங்களுக்கு வந்த பொழுது கூட அந்த துன்பம் துயரங்களிலிருந்து வெற்றியை நோக்கி நகர்ந்தீர்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் எப்படி இருக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்தி தன் பழைய நிலையை அடைந்த சனி பகவான் வருகின்ற பயிற்சி வரை எத்தகைய தாக்கத்தை தரப்போகிறார் சிம்மத்துக்கு என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், அடுத்தது சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம், அடுத்தது சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒண்ணாம் பாதம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோதனைகளும் துன்பங்களும் வரலாம். அந்த துன்பங்களும் சோதனைகளும் தொடர் கதையாக வரும்போது எத்தனை வேதனைகள், துன்பங்கள், அத்தனை சோதனை வந்து வென்று விட்டீர்கள் என்றுதான் சொல்வேன். சனி பயிற்சியின் போதோ சிம்மராசிக்கு கண்டக சனியாக இருந்தார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆஹ் அஷ்டம சனியாக விட்டார். இப்ப திரும்ப அஷ்டம சனியில இருந்து கண்டக சனியாக மாறிவிட்டார். ஒரு ஒரே ஒரு ரகசியத்தை சொல்றேங்க. அப்படி இருப்பீர்கள், இப்படி இருப்பீர்கள், பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொண்டால் போதும். பொறுமையாக நிதானமாக இருந்து விடுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து சுபகாரியமாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் அடியெடுத்து வையுங்கள். அதே நேரத்தில் ஒரு அற்புதமான கிரகம், அதாவது யாரோ ஒருத்தர் எங்கே இருந்து உதவி செய்யற மாதிரி, தவித்த வாய்க்கு தண்ணி கொடுக்கிற மாதிரி, பசிச்ச வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் தருகின்ற மாதிரி ஒரு அற்புதமான நிலை தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. இந்த காலகட்டம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஒருவர் அணிந்தார். அந்த நிலையில் இருந்தார், கலங்கி போய்விட்டார், கண்கலங்கி விட்டார். அவர் செல்லாத கோயில் இல்லை, எத்தனையோ படிக்கட்டுகள் ஏறி இறங்கி விட்டார், முழுகாத நதிகள் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல மூன்று பலம் என்று நான் Chozhi Prasannam சொல்வேன் அல்லவா, தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று மூன்று பலத்தையும் இழந்து இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு பலம் இருக்குங்க.
அதுதான் குருபலம் என்று சொல்வார்கள். அந்த குருபலம் இப்ப உங்களுக்கு இருக்கு சோழி பிரசனத்துல. அந்த குரு யாருன்னு பார்த்தா திரும்பவும் சொல்ற நம்பவே மாட்டீர்கள். அந்த குரு எப்படின்னு பார்த்தா எல்லாருமே தேவகுரு பிரகஸ்பதி என்றும் அசுரகுரு சுக்ரன் என்று சொல்வார்கள். என்னுடைய அனுபவத்துல சிம்மராசிக்கு கண்டக சனி அஷ்டம சனிய காலகட்டத்துல குரு, அதாவது சனி பகவானே குருவாக இருக்கின்றார். அனுபவங்களை தருவது மட்டும் ஒரு கண்டிக்கிறார், அதட்டுகிறார், மிரட்டுகின்றார், தப்பு பண்ணாதேன்னு சொல்றார். அப்ப அவர் நம்மளுடைய அக்கறை வச்சுற மாதிரி தானேங்க. அந்த வகையில குரு பகவான் ஆக இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். வருகின்ற சனி பயிற்சி வரை நான் சொ-, அதைத்தான் Chozhi Prasannam சொல்கின்றது. நிதானமாக பொறுமையாக எச்சரிக்கையாக இருந்து விட்டாலே போதும். நண்பனும் பகைவனும் யார் என்று புரியாத ஒரு காலகட்டத்துல, மதில் மேல் பூனையாக இருக்கின்ற ஒரு காலத்துல நண்பன் கூட்டு தொழில் செய்றீங்க, அந்த கூட்டு தொழில உன்னுடைய உழைப்பு அதிகமாக இருக்கின்றது, பலனோ அவர் எடுத்து விட்டார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல கலங்கித்தான் போய்விட்டீர்கள். நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை, நல்ல தொழில் இருந்தும் கூட ஒரு போராட்டம். எப்பவுமே பிறருக்கு உதவுகின்ற மன ரீதியா உடல் ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு கலங்கி போகின்ற ஒரு காலகட்டம். கவலையே படாதீங்க. இதை நான் பரிகாரம் என்று சொல்லவில்லை. இந்த ச-, சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தியில எல்லா பலமும் கிடைக்கும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல முன்னேற்றம் பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம், குடும்பத்துல ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான். இக்கட்டான சூழ்நிலையில சாட்சிக்காரங்காலில் விடுவதை விட சண்டைக்காரங்காலில் விடுவது என்பதை போல திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வாருங்கள். உங்களால எப்பெல்லாம் போகும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் சென்று எதுவும் பண்ண வேண்டாம். மனமுருக மனமுருக கண்ணீரை காணிக்கையார்கள். முடிந்தால் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பாருங்க. அதை விட ஒரு முக்கியமானதுங்க, அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர்ல ஆந்திரா ஓரத்துல பாத்தீங்கன்னா அப்பையகுண்டா என்று ஒரு இடம், அற்புதமான ஒரு பெருமாள். நான் சென்று நின்றிருக்கின்றேன். அது இந்த இடம் சென்று வாருங்கள். இந்த கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, இவன் பார்த்துக் கொள்வான். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சென்று அந்த பெருமாளை சேவித்து நின்றார்கள். காரணம், இவர் வர அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். திருமலை வெங்கடாஜலபதியை பார்த்தீங்கன்னா இவர் அபயகஸ்தம், அவர் வரகஸ்தம். அதனால அவரை சென்று வழிபடுவது சிறப்பு.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா இதை ரெண்டு பகுதியா சொல்றோம். முதல்ல வந்து பாருங்க, முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா விரைய குருவா இருக்காரு. விரைய குருவா இருக்கவர் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையிறதுனால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்? கண்டிப்பா வீட்டுல சுப விரயம் அப்படின்றது வரும். சுப விரயம் அப்படின் போது நிறைய சிம்மராசி அன்பர்கள் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், சொத்து பத்து வாங்கலாம், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், பிள்ளைக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். எதுவுமே இல்லைங்க, பிள்ளைக்கு பர்த்டே பார்ட்டியாவது செலிப்ரேட் பண்ணலாங்க, ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்றது நடக்கும். சரிங்க, இவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அதனால என்ன பலன் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க சிம்மம் பையன் வந்து பாருங்க ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்தியால மெடிக்கல் சீட் கிடைக்கல, ஏன்னா ரொம்ப தமிழ்நாட்டுல ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு இல்லைங்களா? அதனால நான் வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்றேன். வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கு என்னால முடியல. மெரிட் சீட் வாங்குவான்னு நினைச்சேன், மூணு வருஷம் நீட் எழுதிட்டா வாங்கின பாட காணும். நான் என்ன பண்றேன், கடனை உடனே வாங்கி மொத்தம் கடன்ல வெளிநாட்டுக்கு அனுப்புறேன், இல்ல பகுதி கடன்ல வெளிநாட்டுக்கு அனுப்புறேன். பையன் டாக்டருக்கு படிக்கிறான் அப்படின்ற சந்தோஷம் இருக்கு, ஆனா கடனை திருப்பி கொடுக்கணுமே அப்படின்ற கஷ்டமும் இருக்கு. அப்ப ஆக என்னால முடியுது அப்படின்னா நான் எவ்வளவு நாளும் கடன் வாங்கலாம், முடியல அப்படின்னா இன்னொரு வருஷம் கூட எழுதுப்பா, ரெண்டு வருஷம் எழுதியிருக்க இன்னொரு வருஷம் கூட எழுதுப்பா, இல்லைன்னா என்ன படிப்பு உனக்கு வந்து ஆஹ் காசு ஃப்ரீயா கிடைக்குதோ அந்த மாதிரி படிப்பு படிப்பா அப்படின்னு படிக்க வைக்கிறது புத்திசாலித்தனம். இதுக்கும் மேல அவன் அங்க போயிட்டான் பெருசா படிக்க மாட்டேன்றான், அப்ப எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு. இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. சோ ஆஹ் பிள்ளைங்க வந்து செய்வாங்களா, ஒரு விஷயத்தினோட வேல்யூ பிள்ளைங்களுக்கு தெரியுமா, அந்த விஷயத்த நம்ம செய்யணும். வேல்யூவே தெரியல அப்படின்னா அந்த விஷயத்த செய்யும் போது நம்ம தான் முட்டாளாயிடுவோம். ஆக இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல சனி சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனியா இருக்கார். அஷ்டம சனியா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார், அது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல அவர் நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கு. அவர் அப்போ டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு. சனி உங்களை எந்த ஆஸ்பெக்ட்லயும் கெடுக்க மாட்டார். இது ஒரு பெரிய பிளஸ். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி வந்துடுங்க. பிற்பகுதி வரும்போது சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் லாப குருவா இருப்பார். மிதுனத்துல இருப்பாரு. மிதுனத்துல இருக்கிறது லாப குருவா இருப்பாரு. லாப குரு சிம்மராசி அன்பர்கள் நாங்க என்ன வேலை செய்யறீங்க, அதாவது நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அதுல அபரிவிதமான லாபத்தை கொடுப்பாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அந்த அபரிவிதமான லாபம் அப்படின்றது வருமா? இல்ல வராது. இவ்வளவு நாள் வரைக்கும் அஷ்டமத்து சனியினோட ஒரு கிடுக்கு புடியில இருந்து நீங்க தப்பிச்சு வர்றதே காரணம் யாருன்னா குரு பகவான் தான். சனி ஒரு பள்ளம் நோண்டி உங்களை தள்ளி விட்டுட்டாரு, குரு கையை பிடிச்சி தூக்கி விட்டுறாரு. ஆக பெருசா டெவலப் ஆகவும் இல்ல, கீழே பாதாளத்துக்கு போகவும் இல்ல. சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருந்தவங்க டெவலப் ஆனாங்க, புரியுதுங்களா? சுய ஜாதகத்துல தசை கெட்டு போயிருந்தவங்களும் பெரிய லெவல்ல கெடல. எதனால அப்படின்னு குருனால. சரி, பியாண்ட் that இப்ப வக்ரகதி அடைகிறாரே, அப்ப என்ன ஆகும்? ரொம்ப சிம்பிள்ங்க. இப்ப நீங்க சிம்மம் ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருளை வந்து நீங்க வியாபாரம் பண்ணும்போது நூறு ரூபாய் லாபம் வந்தாதான் உங்களுக்கு அது சந்தோஷம். இந்த காலகட்டத்துல என்ன ஆகும், நூறு ரூபாய் லாபத்துக்கு பதில் ஒரு எண்பது ரூபாய் லாபம் வரும். அட போங்க, நாங்க நல்லா இருக்கும் போதெல்லாம் அந்த பொருளே ஐநூறு ரூபாய் லாபம் வச்சு வித்தோம். அது உங்களோட அதீத புத்திசாலித்தனம். நியாயமான லாபம் நூறு ரூபாய் அப்படின் போது எண்பது ரூபாய் வருது, இல்ல அறுபது ரூபாய் வருது அப்படின்னு அந்த லாபம் வந்து வேலை செய்யறதுக்கு வேலை செய்யாமே இருக்கலாங்க. அந்த எண்ணம் வேண்டாம். எந்த லாபம் வருது, எவ்வளவு வருது அப்படின்னாலும் தாராளமா செய்யுங்க. உங்களுக்கு நஷ்டம் கிடையாது, லாபத்துல நஷ்டம், அவ்வளவுதான். அந்த எண்பது ரூபா வருது, மீதி இருபது ரூபாய் லாபம் என்னங்க ஆகும்? அந்த மீதி இருபது ரூபாய் லாபம் உங்களுக்கு அனுபவமா வரும். அனுபவமா இருந்து பின்னாடி உங்களோட தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா டெவலப் ஆகிறதுக்கு உங்களுக்கு அனுபவமா எக்ஸ்பீரியன்ஸா நிற்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த பூமியில நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை வந்து வேஸ்ட்டு, வீணா போச்சு, உதவாத போச்சு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அது உங்களுக்கு எதையோ ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஏதோ ஒரு தெளிவை கொடுத்துருக்கு, ஏதோ ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கு. அதை நீங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். பொதுவா வந்து பாருங்க, நிம்மதி இல்லாதவங்க எப்பயுமே நிம்மதி இருக்க மாட்டாங்க. எனக்கு கோடி ரூபாய் கிடைச்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னா எப்பயுமே நம்மளால சந்தோஷமா இருக்கக்கூடாது. எனக்கு எல்லாமே என்னை சுத்தி பிளஸ்ஸா இருந்தாதான் சந்தோஷமா இருப்பேன்னா நம்மளால எப்பயுமே சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு எல்லாம் நம்மளை சுத்தி எல்லாமே பிளஸ்ஸா இருக்காது. எல்லாமே பிளஸ்ஸா இருக்கவங்களும் சந்தோஷம் இல்லாத இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கிடைச்சதை வச்சு சந்தோஷமா வாழக்கூடியவங்க தான் உண்மையான பணக்காரங்க. ஆக நம்ம இந்த லாபத்தை பொறுத்து பெருத்த கணக்கு அப்படின்றது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதே மாதிரி பிற்பகுதியில அஷ்டமத்து சனி மேல குருனோட பார்வை இருக்காது. அப்ப அஷ்டம சனி நம்ம கையிருப்பு பத்து ரூபாய் இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் புடுங்கிறதுக்கே பார்ப்போம், நம்ம கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கும். நம்பி ஒருத்தவங்களை நம்பி காசு கொடுக்காதீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், சங்கு சக்கரம் மாதிரி தீபாவளி சங்கு சக்கரம் ஏத்தி வச்சீங்கன்னா சர்ன்னு சுத்தும், அடுத்து கப்புன்னு அடங்கிடும், அதுவா அடங்கும், கவலைப்படாதீங்க. மூணாவது, நம்ம வந்து பாருங்க, வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன அப்படியே புகையா கிளம்பும், அங்கங்க அங்கங்க ஊதுவத்தி ஏத்தி வச்ச மாதிரி லைட்டா புகைக்கும், கம்முன்னு சைலண்டா இருங்க, அதுவா அடங்கும். ஊதுவத்தி எரிஞ்சு முடிஞ்ச உடனே அடங்கிடுது பாத்தீங்களா, அந்த மாதிரி அதுவா அடங்கும். நாலாவது, நம்மளை சுத்தி இருக்க நெய்பர்ஸ், அவங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு அப்படின்றது வரும். அதெல்லாம் கண்டுக்க வேணும் அவசியமே இல்லை. அவங்களே யாரு எதிர் வீடு பக்கத்து வீடு நம்ம கூட வாழ்க்கை ஃபுல்லும் வரப்போறவங்களா இல்லையா? கிடையாது. அஞ்சாவது ஆரோக்கியம், இது முக்கியமானது. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அப்ப அஷ்டமத்து சனியா இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் ஏழு நாட்டு சனியா இருந்தாலும் நான் உண்டு என் வேலை உண்டு சிவனேன்னு இருக்குங்க. நான் பாட்டுன்னு என் வேலையை பாத்துக்கிறேன். யார் நல்லா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, யார் கெட்டு போயிட்டாலும் அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறது இல்லை. அப்படி இருந்தா நம்ம வாழ்க்கை எப்பயுமே நல்லா இருக்கும். எந்த கிரகங்கள் கெட்டு போனாலும் சரி, எந்த கிரகங்கள் சூப்பரா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் அப்படின்றது வராது. ஆக இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும், ஏன்னா பிற்பகுதியில குருனோட பார்வை இல்லை இல்லைங்களா, ஆஹ் சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருக்கோம் அப்படின்னா மட்டும் போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்கர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். ஆரம்பத்திலே சொல்லிவிடுகிறேன், பயப்பட வேண்டாம்.
இதனால் வரைக்கும் சனி வக்கர நிவர் வக்கரமாக இருந்த நாள் அஷ்டம சனியுடைய பாதிப்பு இல்லாமல் இருந்தது. இப்போது சனி வக்கிர நிவர்த்தி ஆகிவிட்டது. அஷ்டம சனியுடைய பலாபலனை தான் அவர் தரப்போகிறார். இருந்தாலும் ஒன்றை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சூரிய பகவான், சூரிய பகவானுடைய மகன் தான் சனி பகவான். எனவே பெரிய பாதிப்புகள் வராமல் சூரிய பகவான் உங்களை காப்பாற்றி விடுவார். இதை நீங்கள் மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும். அஷ்டம சனி காலத்திலே பார்த்தீர்களானால் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது அவப்பெயர் வருவதற்கும் எதிர்பாராத வழக்குகள் வருவதற்கும் எதிர்பாராத நோய் நொடிகள் வருவதற்கும் வழிவகை செய்வார். இதிலிருந்து நீங்கள் விலகி வந்துடலாம். இது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கலாம். வழக்குகள் வரும் என்று தெரிஞ்சிருக்கும் போது யாரிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கலாம். நோய் நொடிகள் வரக்கூடியது என்று தெரிந்தால் கண்ட இடத்திலே சாப்பிடாமல் நமக்கு பிடித்த உணவை சாப்பிட்டு ஆஹ் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப உணவு வகைகளை உட்கொண்டு வந்தீர்களானால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அவப்பெயர் ஏற்படும் என்று பட்சத்திலே தகாத பழக்க வழக்கங்களோடையும் கெட்ட பழக்கங்களை அடியோடு விட்டு பொதுவாக பெண்கள் விஷயத்திலே ஈடுபடாமல் இருந்து நல்ல பழக்க வழக்கத்தோடு இருந்து கொண்டீர்களானால் அதிலிருந்து விலகிவிடலாம். இதெல்லாமே நீங்க உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். அதற்குத்தான் இந்த ஜோதிடம் என்பது வழிகாட்டியாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் சீராகும். இருந்தாலும் சாட்சியுடன் வாங்கிக் கொள்ள வேண்டும், சாட்சியுடன் கொடுக்க வேண்டும். எழுதி வாங்கி கொண்டு கொடுப்பது நல்லது. அதே போன்று கல்வியிலே மந்த நிலை ஏற்படும். அதற்கு டியூஷன் சொல்லுவாங்களே, டியூஷன் சென்டர், அது மாதிரி வச்சு அதில் படித்து கடின உழைப்போடு அதில் தேர்ச்சி பெறலாம். குடும்பத்திலே எல்லோரையும் ஆர ஆதரவாகவும் அரவணைத்தும் செல்ல வேண்டும். அடுத்ததாக புத்திர புத்திகள் வகையிலே பொறுப்புடன் நடந்துக்க வேண்டும். அவருடைய எதிர்கால திட்டங்களுக்கு வழிவகை செய்ய வேண்டும். அவர்கள் மீது அன்பு செலுத்தி பாதுகாத்து வர வேண்டும். மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் அவர்களுக்கு தேவையான நல்ல கெட்டதுகளை ஆய்ந்து அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லோராலும் நல்லவராக பாராட்டப்படக்கூடிய செயலை செய்ய வேண்டும். அடுத்ததாக தொழில் வியாபாரத்திலே சறுக்கல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். புதிய தொழிலையோ புதிய வியாபாரத்தையோ ஏற்படுத்தாமல் இருக்கும் தொழிலையும் இருக்கும் வியாபாரத்தையுமே நன்கு கவனித்துக் கொண்டாலே, தன்னுடைய நேரடி பார்வையிலே கவனித்துக் கொண்டாலே நல்லதானது, போதுமானது. நீங்கள் செய்யக்கூடியது என்னவென்றால், உங்க ராசாதிபதி சூரிய பகவான் சிவனுடைய அம்சம், சனி பகவான் வக்கிர நிவர்த்தி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்பொழுது திருநீலகண்டர் என்ற சிவபெருமானை வழிபட்டு வணங்கி வர நன்மை பயக்கும். அத்துடன் தேய்பிறை அஷ்டமியிலே கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைந்த நற்பலன் ஏற்படும் சொல்லி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். பெரும்பாலும் நீங்கள் செய்ய வேண்டியது, மழைக்காலம் என்றால் குடை வாங்கி கொடுக்கலாம், குளிர்காலம் என்றால் போர்வை வாங்கி கொடுக்கலாம், வெயில் காலம் என்றால் செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இப்படியாக நீங்கள் தான தர்மம் செய்ய வேண்டும். பெரும்பாலும் சன்னியாசிகளுக்கு, துறவிகளுக்கு, வாழ்ந்து கெட்டவர்களுக்கு நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு நற்பலன் ஏற்படும் சொல்லி இந்த சனி வக்கிர நிவர்த்தி பலன் உங்களுக்கு அனைத்து வகையிலுமே கெடுபலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அது நற்பலனை மாற்றிக்கொண்டு நான் சொல்லும் இந்த பரிகாரத்தினாலும் தான தர்மத்தாலும் அதிலிருந்து தப்பித்து விடுவீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசினருக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனையும் குருவின் வக்ரத்தினையும் பற்றி நாம் பார்க்க போகிறோம். இரண்டையும் கலந்துதான் நாம் பார்க்க வேண்டும். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார், அஷ்டமத்து சனி ஆகிறது. அனைத்திலும் கவனம் வேண்டும். தொழில்துறை, உத்தியோகம், உடல் ஆரோக்கியத்தில் அனைத்திலையும் தாங்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். நிறைய பணம் செலவாகும். ஏற்கனவே தங்களின் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார், அதுவும் சரியில்லை. உடல் நல கோளாறு. ஏழாம் இடத்தில் ராகு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, அதுவும் சரியில்லை. குரு பகவான் தற்சமயம் பன்னிரண்டில் வக்கிரம், அதுவும் சரியில்லை. ஆக மொத்தம் சனி பகவானால் நன்மை இல்லை. சனியின் மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடமாகிய ரிஷபத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் பாதிப்படையும். அதிக முதலீடுகள் வேண்டாம். அகலக்கால் வைத்தல் வேண்டாம். ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய கன்னி ராசியை பார்க்கிறார். கன்னி ராசியை பார்க்கிறார். தங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்க்க வேண்டும். பண வகையில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் அமைதி வேண்டும். பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடமாகிய தனுசுவை பார்க்கிறார். பிள்ளைகளால் தொந்தரவு, பிள்ளைகளால் மன அமைதி குறைவு உண்டாகலாம். ஆக மொத்தம் அஷ்டமத்து சனி, ஆயுள் ஸ்தான சனி. ஆயுள் ஸ்தானத்தில் உடல் நலனில் கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். பண முதலீடுகளில் கவனமாக இருங்கள். தொழில் துறையில் கவனமாக இருங்கள். அடுத்து குரு பன்னிரெண்டாம் இடமாகிய கடகராசியில் குரு வக்கரம், சிரமம்தான். கையில் காசு தங்காது, பணம் தங்காது. ஐந்தாம் இடமாகிய ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். நல்ல மருத்துவ சிகிச்சைக்கு பின் உடல் ஆரோக்கியம் பெறும். ஏழாம் பார்வையாக ஆறாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மருத்துவ சிகிச்சைக்கு பிறகுதான் உடல் ஆரோக்கியம் பெறும். ஒன்பதாம் இடமாகிய ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடமாக ஆகிய மீனராசியை பார்க்கிறார். சனியை குரு பார்ப்பதால் சிரமங்கள் ஓரளவு குறையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுக்கு நோய் நொடிகள் வரலாம். பிரயாணத்தை தவிர்த்தல் வேண்டும். சில சமயம் அடிக்கடி பிரயாணம் செய்து கொண்டே இருப்பீர்கள். வீண் பிரயாணம் வேண்டாம். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை சண்டை சச்சரவுகள், ஆடம்பர செலவுகள், பிள்ளைகளிடம் சண்டை போடுவீர். கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரை சிரமம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மந்தமான நிலை. உத்தியோகத்தை பொறுத்தவரை கவனம் தேவை. மற்றவர்கள் வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி வரலாம். வேலை பளு அதிகம். உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்புக்கு ஆளாவீர். அரசியலை பொறுத்தவரை கவனம் தேவை. கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. தங்களுக்கு முறைப்படி கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்களாகலாம். விவசாயம் சுமார்தான், ஓஹோ என்று இருக்காது. ஆனால் கையை கடிக்காது. கலைஞர்களை பொறுத்தவரை போட்டிகள் அதிகம், நெருக்கடிகள் அதிகம். கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். பெண்களுக்கு வீட்டில் ஒற்றுமை குறைவு, சுபகாரிய தடை, கடன் தொந்தரவு. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்குவேன். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி தாங்கள் கேட்டுதல் வேண்டும். ஆக கோவிலுக்கு சென்றால் சிவனை வழிபடுங்கள், சூரியனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.